போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட வழக்கில் நடிகர் கிருஷ்ணா ஜாமீன் கோரி சென்னை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்போம். சுரேஷ் வணக்கம். ஜாமீன் மனு குறித்த கூடுதல் விவரங்கள் சுரேஷ்.
வணக்கம். கொகைன் போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் கிருஷ்ணாவிடம் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில போதைப் பொருள் சப்ளையரான கெவினிடம் நீண்ட காலமாக போதைப் பொருளை வாங்கி பயன்படுத்தியதும் அதை தனது நண்பர்களுக்கும் கொடுத்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து நேற்று கிருஷ்ணா கைது செய்யப்பட்டார். அவரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் ஜாமீன் கேட்டு நடிகர் கிருஷ்ணா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தல் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் இந்த வழக்குக்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் காவல்துறையினர் தவறாக தன்னை கைது செய்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். போதைப் பொருள் பயன்படுத்தியதற்கு தனக்கு தான் போதைப் பொருள் பயன்படுத்தியதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை என்றும் வழக்கிற்கு தொடர்புடைய எந்த போதைப் பொருட்களும் காவல்துறையினர் வந்து தன்னிடம் கைப்பற்றவில்லை என்றும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரசாந்த் உள்ளிட்ட யாருக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அதே போல நடிகர் ஸ்ரீகாந்துக்கும் தனக்கும் தொடர்பில்லை என்றும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.